அனைவருக்கும் வணக்கம். நான் திரைப்பட நடிகர் உங்கள் அன்பு திருப்பாச்சி பெஞ்சமின். என் இனிய நண்பர், அன்பு தம்பி, அன்பு சகோதரன், பிரபல சமூக ஆர்வலர், தனக்கென எதுவும் சேர்த்து வைத்துக் கொள்ளாமல் பிறருக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்து தான் சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் உதவியாக செய்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி திரு KPY Bala அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவர் கதையின் நாயகனாக நடித்து தற்போது வெளிவந்திருக்கின்ற காந்தி கண்ணாடி திரைப்படம் அனைத்து ஊர்களிலும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா காந்தி கண்ணாடி ப்ரொஜெக்ஷன் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த படம் போடாமல் வேறு சிவகார்த்திகேயன் சார் படத்தை போட்டுட்ருக்காங்க. காந்தி கண்ணாடி படத்துக்கு போனவங்க ஏமாற்றத்தோடு திரும்பி வர்றாங்க. குறிப்பாக சொல்லணும்னா திருநெல்வேலியில் ராம் முத்துராம் அந்த தேட்டரில் பார்த்தீங்கன்னா 3:30 மணி ஷோ போட்டிருக்காங்க. ஆனால் ஷோ இல்லை அப்படின்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது ஒரு வளர்ந்து வருகின்ற ஒரு கலைஞன், சின்ன நடிகன், ஒரு 100 பேர் வந்து தியேட்டரில் படம் பார்த்தாங்கன்னா அந்த வருமானம் பாலா வீட்டுக்கு போகாது. அது வந்து மற்றவங்களுக்காக உதவுறதுக்காக தான் போகுது. அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதன், நல்ல இதயம் அன்பு தம்பி பாலா அவர்களுக்காக நாம் செலுத்த வேண்டிய நன்றி கடன் தியேட்டரில் போய் நம்ம படம் பார்க்கறது தான். நிறைய இடங்களில் பாலா படம் ஓடலை, தியேட்டர் இல்லாமல் மக்கள்லாம் போயிட்டு திரும்பி வந்துட்டுருக்காங்க, ஏமாற்றத்தோடு திரும்பி வந்துட்டுருக்காங்க. திருநெல்வேலியில் மாரிமுத்துன்னு ஒரு சகோதரர் ரொம்ப ஆதங்கப்பட்டு என்கிட்ட பேசினார். அண்ணா, நீங்கள் பாலாவுக்காக எல்லாரும் போய் படம் பாருங்க அப்படின்னு சொல்லி பதிவு போட்டீங்க. எங்கள் ஊரில் நாங்கள் பார்க்கலான்ட்டு அந்த ராம் முத்துராம் தேட்டருக்கு போனோம். ஆனால் படம் இல்லைண்ணே, படம் இல்லாமல் வேறு படம் ஓடிட்டுருக்கு. ஏமாற்றத்தோடு திரும்பி வந்துருக்கு. நிறைய பேர் வந்து படம் பார்க்க முடியல. ஒரே ஒரு ஷோ தான் ஓடிட்டுருக்கு ஒரு சில சென்டரில். அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் எல்லாரும் நம்ம தம்பி பாலாவுக்கு ஆதரவு கொடுங்க. காந்தி கண்ணாடி திரைப்படத்தை எல்லாரும் போய் தேட்டரில் பாருங்கள்.
எத்தனையோ பேரை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி பாலாவுக்கு நாம் செலுத்துகின்ற முதல் நன்றி கடன் இதுதான். ஏன்னா நம்ம ஏற்றி விட்டோம்னா அதுக்கப்புறம் அவர் ஏறி போயிடுவார். அதனால் தயவுசெய்து அன்பு சகோதரர்கள் காந்தி கண்ணாடி திரைப்படத்தை போய் பாருங்க அப்படின்னு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தியேட்டர் முதலாளிகளுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் சம்பாதிங்க வேண்டான்னு சொல்ல, ஏன்னா ஓடுற குதிரைகள் தான் கட்டுவாங்க பணம். காந்தி கண்ணாடி படம் வெகு எதிர்பார்ப்போட மக்கள் வந்து பார்க்கறதுக்கு வராங்க. வரும்போது தியேட்டரில் அந்த படம் ஓடாமல் வேறு படம் ஓடிட்டுருக்கு, வேறு ப்ரொடக்ஷன் ஓடிட்டுருக்கு. அதனால் தயவு செஞ்சு ஒரு ஷோ ரெண்டு ஷோ இந்த காந்தி கண்ணாடி படம் ஓட்டுனீங்கன்னா ஏமாற்றம் இல்லாமல் பாலாவோட ரசிகர்கள் வந்து படம் பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும் என்பதை தியேட்டர் முதலாளிகளுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். தயவுசெய்து அட்லீஸ்ட் ஒரு ஷோவாச்சும் உங்கள் தியேட்டரில் போடுங்க அப்படிங்கிறத என்னுடைய பணிவான வேண்டுகோளாக வைக்கிறேன். எத்தனையோ பேர் எத்தனையோ நடிகர்களை வாழ வச்சுருக்கீங்க. எங்கள் பாலாவையும் தயவு செஞ்சு வாழ வைங்க, அவர் படத்தை ஓட விடுங்க அப்படின்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் சினிமாவில் திருப்பாச்சி மற்றும் ஆட்டோகிராஃப் போன்ற திரைப்படங்களில் நடித்து தன் நடிப்பு திறமையால் ரசிகர்களை தன் பக்கம் இழுத்தவர் தான் நடிகர் பெஞ்சமின் அவர்கள். சினிமாவில் தற்போது பெருமளவில் வாய்ப்பு கிடைக்காததால் சமூக வலைதளங்களில் ஆர்வம் காட்டி வருகிறார். இந்த நிலையில் KPY Bala அவர்கள் ஹீரோவாக நடித்து திரையரங்களில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் காந்தி கண்ணாடி படம் குறித்து பெஞ்சமின் அவர்கள் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், மனிதநேயமிக்க அன்பு தம்பி பாலா அவர்களின் காந்தி கண்ணாடி திரைப்படம் தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான ஊர்களில் உள்ள தியேட்டர்களில் காந்தி கண்ணாடி திரைப்படம் ரிலீஸ் ஆகவில்லை எனவும், ஆனால் சிவகார்த்திகேயன் அவர்களின் மதராசி திரைப்படம் தான் பெருவாரியான திரையரங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றும் பேசியுள்ளார். மேலும் பாலா நடித்த காந்தி கண்ணாடி படத்திற்கு நீங்கள் போய் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றும், அப்படி போய் நீங்க பார்க்கிற காசு பாலா வீட்டுக்கு போகாது, அது ஏழை எளிய மக்களுக்கு தான் போய் சேரும் அப்படின்னும் பாலாக்காக நடிகர் பெஞ்சமின் அவர்கள் கொந்தளித்து பேசிய வீடியோக்கள் தற்போது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது.